அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட 70% அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுறீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு 1.5 நிமிஷத்துல 2 நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
இன்றைய நாள் மே 15ஆம் தேதி 2025 வியாழக்கிழமை, விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 1ஆம் திருநாள், கேட்டை நட்சத்திரம், விருச்சிக ராசி, திருத்தியை திதி, தேய்பிறை, மேஷ ராசி, இது மேஷ லக்னம், கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு லைட்டாக தைலம் இருந்ததுன்னா யாருக்காவது தானம் பண்ணிட்டு போனால் போகிறோம், பெரிய ஏற்றம். இல்லைன்னா தைலத்தை தடவுறதே உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதாவது கன்ஃபியூஷன் இருக்காது, ஒரு கிளாரிட்டி இருக்கும், நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வைகாசி மாதம் ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ வைகாசி மாசத்துல ரொம்ப முக்கியமா 3 ராசிகள் ரொம்ப கவனமா இருக்கணும். அதுல முதல் ஹிட் லிஸ்ட்ல இருக்கிறது ரிஷபம், அடுத்தது Kanni, மூணாவது Magaram. இந்த 3 ராசிகளும் மிக கவனமா இருக்கணும். ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு விதமான பாதிப்புகளை கொடுக்கும். அதுல இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய மாற்றம் காணக்கூடிய அற்புதமான நாளா இருக்கும். ஏன்னா குரு பெயர்ச்சி அடைஞ்சிடுச்சு. குரு பெயர்ச்சி அடைஞ்சதுனால ஒரு பிரீஃபா ஒரு ஒரு ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும்னு சொல்லி இன்றைய நாளுடைய பலன்களையும் சேர்த்து சொல்றேன். மெயின் விஷயம், யாருக்கெல்லாம் அபாரமா இருக்கும்னு கேட்டா அதுல முதல் ராசி லக்னம் துலாம், இரண்டாவது தனுசு, மூன்றாவது கும்பம். யாருக்கெல்லாம் இந்த ஒரு வருஷம், அதாவது இந்த நாள்ல இருந்து மாற்றங்கள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொன்னோம்னா Kadagam, அப்புறம் விருச்சிகம், அதுக்கப்புறம் மீனம். உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். யாரெல்லாம் சுப செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா மெயினா ரிஷபம், Kanni, Magaram. யாருக்கெல்லாம் மிகுந்த லாபம், பெரிய திருப்தி, நன்மைகள், பாராட்டுகள், பட்ட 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 நல்லது மட்டும் நடக்கும் அப்படின்னு சொல்றதுல பார்த்தோம்னா மேஷம், Simmam, தனுசு. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படும். அண்ணன் தம்பி கூட நட்பு உருவாகும். அந்யோன்யம் பெருகக்கூடிய நாள். நிறைய நல்ல விஷயம் நடக்கும். ஆனா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கோபம் அதிகமா இருக்கும். விட்டு கொடுத்து போனா பெட்டர். நரம்புகள் பாதிப்பு, ஸ்கின் பாதிப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு போகக்கூடிய நாள். ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அதிகமாக இருக்கும். நிறைய விஷயங்கள் ரொம்ப அருமையா இருக்கும். எதுவா இருந்தாலும் நம்மளால ஈஸியா செயல்படுத்தி கொள்ள முடியும், ஜெயிக்க முடியும். நிறைய விஷயங்கள் இன்றைய நாள் வந்து உங்களுக்கு பயங்கரமான பாராட்டு குவியக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதைகள் நிவர்த்தியாகும். தெரியாத பல விஷயங்கள் இன்றைய நாள் தெரிய வரும். நிறைய பேருக்கு ஹெல்த் கொஞ்சம் பார்த்துக்கக்கூடிய நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த நாள். மெயினா இந்த நாள் ஒரு விதத்துல பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய நாளாகவும் இருக்கலாம். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு ஹெல்த்தில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நிவர்த்தி ஆகும். பொறுமையாக இருந்து கையாள்வது நல்லதை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு விஷயத்தை நீங்க தொடர்ந்து பண்ணி அதை ஜெயிக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. எதுவுமே அப்படிதான் மிகப்பெரிய நன்மைகள் கொடுக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. பலவிதமான வேதனைகள் நிவர்த்தியாகும். பொறுமையாக இருந்து எல்லா காரியத்தையும் ஜெயிக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சேது மாதவ சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். Kanni ராசியில் இந்த Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அதாவது தொண்டை எரிச்சல், பக்கத்து வீட்டுக்காரங்களோட தேவையில்லாத சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், வாக்குவாதங்கள், கோபம், சகோதர சகோதரிகளுடைய தேவையில்லாத இஷ்யூஸு, இது எல்லாமே இருக்கக்கூடிய நாள். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நம்ம அமைதியாக போகிறது பெட்டர். நிறையா நன்மதிப்பும் மரியாதையும் இருக்கக்கூடிய நாளாக மாறட்டும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேகம் அதிகமாக இருக்கும். பொறுமையாக இருந்து ஒரு காரியத்தை ஜெயிப்பது, எந்த விஷயத்திலையுமே கௌரவமாக நடந்து கொள்வது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பண வரவுகள் தாராளமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. மெயினாக துலாம் ராசி நண்பர்கள் லக்ஷ்மி நரசிம்மரை மனசார வணங்கணும். ராசியா நிறம் மஞ்சள். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய வேகம், மிகப்பெரிய விவேகம் இரண்டும் கலந்த கலவையாக இருக்கப்படுது. மிகப்பெரிய நன்மைகள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுறது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பொறுமைக்குரிய விஷயம், பெருமைக்குரிய விஷயம் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். மிகவும் யோகங்களை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கரு நீல நிறம். ஒரு விஷயத்தை நீங்க தொடர்ந்து பண்ணி அதை ஜெயிக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. எதுவுமே அப்படிதான் மிகப்பெரிய நன்மைகள் கொடுக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. பலவிதமான வேதனைகள் நிவர்த்தியாகும். பொறுமையாக இருந்து எல்லா காரியத்தையும் ஜெயிக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சேது மாதவ சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிளான் பண்ண எல்லா காரியங்களும் நல்லபடியா நடக்கும். பிளான் பண்ண எல்லா விஷயங்களும் மிக நன்மையாக நடக்கும். பாராட்டுக்குரிய விஷயமாக நடக்கும். போக்குவரத்து செலவுகள்ல இருந்து எல்லாமே நமக்கு சாதகமாக, நமக்கு நன்மையாக நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் ஸ்தானம் அபிவிருத்தி அடைகிறது. எடுக்கிற பெரிய விஷயங்கள் எல்லாமே நமக்கு சாதகமாக நடக்கிறது. எல்லா விஷயங்களும் நமக்கு பெரிய வெற்றியும் பெரிய மேன்மையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். பொறுமையாக இருந்து எல்லா காரியத்தையும் ஜெயிப்பது, அமோகமான வெற்றியை கொடுப்பது என்று பல விதங்கள்ல நன்மைகள் கொடுக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமேஸ்வர சேதுமாதவ சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்த காரியங்கள் கைகூடும். பெரிய வெற்றியை கொடுக்கும், லாபங்களை கொடுக்கும், நம்பிக்கையை உருவாக்கும் அமோகமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. ஒரு விஷயத்தை நீங்க டார்கெட் பண்ணிட்டீங்கன்னா அந்த விஷயம் கண்டிப்பாக முடியும். அசாத்தியமான வெற்றி கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.